நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் சத்துமாவு பிஸ்கெட்டு தான் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு கடையிலேருந்து பிஸ்கெட்டு வாங்கி தராமல் வீட்டில் இருக்கிற சத்து மாவு வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிஸ்கெட் செய்யலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதே கப்பால் 3/4 கப்பு நீங்கள் நெய் எடுத்துக்கோங்க. ஆனால் நான் 3/4 கப்பு நெய் எடுக்கலை, 3 ஸ்பூன் நெய்யை ஊற்றி தான் இந்த நாட்டு சர்க்கரையில் ஊற்றி கலந்து விட போகிறேன். 3/4 கப்பு நெய்யை ஊற்றி கலந்து விட்டோன்னா சர்க்கரை நெய்யோடு நல்லா கரைஞ்சி வரும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நான் 3 ஸ்பூன் தான் நெய்யை ஊற்றுனதால நாட்டு சர்க்கரை சரியாக கரைஞ்சி வரல, கரைஞ்சி வராமல் இருக்குது. குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் செய்யும்போது நீங்கள் 3/4 கப்பு நெய்யை ஊற்றி செய்யுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அதில் 2 கப்பு சத்து மாவு அதில் போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரும் ஒரு சிட்டிகை உப்பும் போட்டு இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் 3/4 கப்பு நெய்யை ஊற்றி இந்த மாதிரி கலந்து விடும்போது பாலெல்லாம் ஊற்ற தேவையில்லை, இதையே நல்லா சரியாக இருக்கும். நான் நெய் குறவாக ஊற்றி இருக்கிறதால கொஞ்சம் பால் ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் பால் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பாலை ஊற்றி நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த சத்து மாவு நான் வீட்டிலேயே செஞ்ச சத்து மாவு தான் இது. அதில் தான் இன்றைக்கி பிஸ்கெட் செய்கிறோம். இந்த சத்து மாவு எப்படி செய்யுதுன்னு என்னுடைய சேனலில் இருக்குது, அதையும் போய் நீங்கள் பாருங்கள். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. எடுத்து நம்ம இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு குக்கரில் அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு பாக்கெட் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இது ஏற்கனவே நான் பிஸ்கெட் செஞ்ச உப்பு தான் இது, அது இருந்தது, அதையே நான் இதை போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அது சூடு ஆகிறதுக்குள்ளே ஒரு தட்டு எடுத்து தட்டில் நம்ம நெய்யை தடவி எடுத்து வச்சுக்கலாம். இதில் தான் நம்ம பிஸ்கெட் செய்து வைக்க போகிறோம். அதனால் நெய்யை தடவி எடுத்து வச்சுட்டு இப்போ சத்து மாவு எடுத்து ஒரு மாதிரி உருண்டையாக உருட்டி நம்ம கையால் இந்த மாதிரி அழுத்தி விட்டுடலாம். இந்த அழுத்தி விட்டாக்கா நமக்கு சுற்றிலும் இந்த மாதிரி வெடிப்பு வரும். அந்த வெடிப்பு நம்ம கையால் லேசாக நம்ம அழுத்தி விட்டுட்டு ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி கோடு கோடாக டிசைன் போட்டுக்கலாம். இது நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். சுற்றிலும் வெடிப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம இப்போ கட் பண்ண தான் போகிறோம். அதில் அந்த வெடிப்பெல்லாம் சரியாயிடும். அதனால் அப்படியே விட்டுடுங்க. பிஸ்கெட் செய்யும்போது கொஞ்சம் தடிமனாக இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பேக்கரி ஸ்டைல் பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். இதேமாதிரி 3 பிஸ்கெட் நான் சேர்த்து வச்சுட்டு ஒரு வாட்டர் can மூடி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணுறதுக்காக பாருங்கள், இதால் நம்ம கட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணும்போது.
நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்டையும் நாம் செய்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் உப்பு நல்லா சூடாகிடுச்சு. அந்த உப்புக்குள்ளே ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு இந்த தட்டை நம்ம அதுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது மூடி அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வேகணும். அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். பிஸ்கெட்டு நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன். நல்லா சூப்பரான நமக்கு பிஸ்கெட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த பிஸ்கெட் ரெடி ஆகிறதுக்கு எனக்கு 40 நிமிஷம் ஆச்சு. நான் பிஸ்கெட்டு மட்டும் வெளியே எடுத்துக்கிறேன். தட்டு வந்து குக்கரில் டைட்டாக இருக்கிறதால எடுக்க முடியல. அதனால் குக்கர்லாம் ஆறின பிறகு எடுத்துக்கலாம்னு விட்டுட்டு பிஸ்கெட்டு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு சூப்பரான பேக்கரி ஸ்டைலில் பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சி. நம்ம பேக்கரியில் பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள் பிஸ்கெட்டு. பாருங்கள், நான் இதை புட்டு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக புட்டு வருது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சத்து மாவு இருந்தாக்கா இந்த மாதிரி பிஸ்கெட் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.